இப்போ கிளைமேட்டு நன்னாவே இல்லை, சளி காய்ச்சல் மார்கழி கார்த்திகை மாதம் பனி அந்த மாதிரிலாம் இருக்குது இல்லையா? இப்போ மஞ்சப்பால் காய்ச்சி குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம், பெரியவாள் அத்தனை பேரும் குடிக்கலாம். அதுக்கு தேவையான சாமான் வந்து அந்த பொடி தயார் பண்ணி வச்சுட்டோம்னா பால் காய்ச்சறது எப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு அவ அவளுக்கு தேவைக்கு தகுந்தாப்புல நான் இது வந்து ஒரு ஒரு குழிக்கரண்டி எடுத்திருக்கேன். மிளகு, ரெண்டு மஞ்சள் துண்டு, இது வரலி மஞ்சள் சொல்லுவாள். இதை நல்லா தட்டி வச்சுக்கணும். ஒரு பத்து ஏலக்காய், இதை மூணையும் நல்லா தனித்தனியாக நல்லா வறுத்துடணும். ரொம்ப வறுக்கணுங்கிறதுல சூடானா போதும். அதுக்கப்புறம் மிக்சியில் ஆற வச்சுட்டு போட்டு திரிச்சு எடுத்து வச்சுக்கணும். திரிச்சு எடுத்து வச்சுட்டு நீங்கள் எத்தனை பேர் இருக்க ஒரு டப்பாவில் காற்று போக ஆறினதுக்கப்புறம் காற்று போகாத டப்பாவில் போட்டு வச்சுட்டுட்டும் வீட்டில் மெம்பர்ஸுக்கு தந்தாப்பில் ஒரு சின்ன ஸ்பூனாட்டை ஒரு டம்ளர் பாலுக்கு ஒரு சிட் ஒரு சின்ன குட்டி ஸ்பூனாட்டை ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா பாலை காய்ச்சணும். காய்ச்சி அதில் அப்படியே வடிச்சுட்டு பனங்கள் கண்டோ இல்லைன்னா எதாவது போட்டுக்கலாம், இல்லை அப்படியே எடுத்துக்கலாம். சுகர் மாத்திரம் போடக்கூடாது, எக்காரணம் கொண்டு ஒயிட் சுகர் வேண்டாம். இதை அப்படியே வா கொஞ்சம் கொஞ்சமாக இளம் சூட்டில் வாயில் வச்சு சிப் சிப்பாக குடித்தோம்னா தொண்டைக்கு இதமாக இருக்கும், சளி இருமல் எல்லாத்துக்குமே இது ரொம்ப நல்லது. இந்த பாலுக்கு போடுற மஞ்சள் பவுடர் எப்படி தயார் பண்ணுறதை உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இதை பொடி பண்ணிவிட்டு வறுத்து பொடி பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ மஞ்சப்பால் மஞ்சப்பொடி பால் தயார் பண்ணுறேன். மிளகு, ஏலக்காய், மஞ்சள் இதெல்லாம் தட்டி போட்டு மஞ்சளை தட்டி போட்டு எல்லாத்தையும் வறுத்து வச்சுருக்கேன். மிக்சி கப்பில் போட்டு இப்போ திரிக்கலாம். காப்பா மிக்சி கப்பில் போட்டாச்சு, அதை திரிச்சுன்னு வருவோம். இப்போது திரிச்சாச்சு பாருங்க, நல்லா நைஸாக இருக்குது. இந்த மாதிரி நைஸாக திரிச்சுக்கணும். இதை நல்லா ஒரு தட்டில் கொட்டி ஆற வைக்கணும். நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு காற்று புகாத டப்பாவில் போட்டு வச்சுட்டேன்னா உங்களுக்கு எப்போ தேவையோ அப்போது அதை எடுத்து நீங்கள் வந்து பாலில் பாலை நல்லா சூடாக சூடாக ஆரம்பித்தோடனே இதுலேருந்து நான் காமிக்கிற ஒரு ஸ்பூனு, அந்த ஸ்பூனாட்டை ஒரு டம்ளருக்கு அந்த அளவு போட்டால் போதும். போட்டு நல்லா பால் பொங்கி காய்ச்சி சேர்ந்து தழைச்சி வரும்போது பனங்கல்கண்டு வாங்கி வச்சுட்டு அதுலேயே போட்டு நல்லா கரைச்சிட்டு வடிகட்டி இளஞ்சூட்டில் வாயில் வச்சு சிப் சிப்பாக குடிக்கணும். இப்போ உங்களுக்கு அது ஆறட்டும், ஸ்பூன் காமிக்கிறேன் உங்களுக்கு. பால் பாருங்க, நல்லா கலந்து கொதிக்க போகிறது. நல்லா கொதித்து பொங்கி வந்தோடனே ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். நல்லா கலந்து விட்டோம்னா சேர்ந்து நல்லா கொதிச்சுக்கும்.
இப்போ உள்ள கிளைமேட்டுக்கு இந்த மாதிரி பால் பனிக்காலம் ஆரம்பித்தாச்சு. மஞ்சள், மிளகு, ஏலக்காய் இது அவ்வளோ ஹெல்த்தியானது. இதை வந்து லேசாக சூடு பண்ணி பொடி பண்ணி டப்பாவில் ஸ்கோர் பண்ணி வச்சுட்டோம்னா காப்பிக்கு பதிலாக இந்த மஞ்சள் பால் இந்த பால் மஞ்சள் பால் குடிக்கலாம். சுகர் போடவே கூடாது. ஏன் சுகர் போடக்கூடாதுன்னா இதோட பலன் நமக்கு கிடைக்கணும் இல்லையா? சுகர் போட்டால் இதோட பலன் கிடைக்காது. அது சுகர் போட வேண்டாம். வேணும் அப்படின்னு தோணிச்சுன்னா பனங்கள் கண்டு போட்டுக்கலாம். அதுதான் நல்லா கொதிச்சு வரட்டும். பால் பாருங்கோ, நல்லா பொங்கி வருது. இப்போது நல்லா கலந்து விட்டுட்டு இறக்க வேண்டியதுதான். ஆயாச்சு பால். பாத்திரத்தில் டம்ளரில் விடும்போது பார்க்கலாம். பால் நல்லா காஞ்சாச்சு. அதை வடிப்போம். டீ வடிகட்டில் வடிச்சுட்டு இப்போது ரெண்டு கிளாஸ் பால் விட்டாச்சு. இந்த பாலை வந்து இது வந்து பாரம்பரியமாக உள்ள பித்தளை பா இது டவரா டம்ளர். ரொம்ப வாசனையாக இருக்கும். இதில் குடிக்கிறதுக்கு உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்து, ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து நான் சொன்ன மாதிரி சளி, இருமல் எல்லாத்துக்குமே இது நல்லது. மிளகு வந்து கிருமி நாசினி. மிளகு வந்து விஷத்தை முறிக்கும். மஞ்சள் வந்து கிருமி நாசினி. ஏலக்காய் வந்து இருமலை குறைக்கும். அப்போ இது மூணும் சேர்ந்து இந்த பனிக்காலத்தில், மழை மழை காலத்தில் இந்த மாதிரி சமயத்தில் இந்த மாதிரி பால் காய்ச்சி குடிக்கிறது நான் ரொம்ப நல்லது. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நான் அப்போதே காமிச்ச அந்த ஸ்பூன் லாட்டில் இந்த ஸ்பூன் ஆட்டை ஒரு டம்ளருக்கு நல்லா முக்கால் ஸ்பூன் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டுட்டேன்னா போதும். கா பாலில் பாலில் போட்டு பால் பொங்கி வரும்போது போட்டு நல்லா காய்ச்சி வடிகட்டி வா கொஞ்சம் இளஞ்சூட்டில் வாயில் சிப்பாக வச்சு குடிக்கணும். இது காலம்பர நேரத்துலேயும் குடிக்கலாம், ராத்திரி நேரத்துலேயும் கொடுக்கலாம், குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம். குழந்தைகளுக்கு கொஞ்சம் ஏதாவது வேணும், ஸ்வீட் வேணும் அப்படின்னு சொன்னால் பனங்கள் கண்டு போட்டு ஆட்டிட்டு வடிச்சிட்டு கொடுக்கலாம். ஆனால் கொஞ்சம் வெது வெதுப்பான சூட்டில் குடித்தாதான் இந்த பனிக்காலத்துக்கும் இந்த மழை காலத்துக்கும் கிளைமேட் சேஞ்சாக இருக்கிறனால உடம்புக்கு ரொம்ப நல்லது.
அப்புறம் பச்சை மஞ்சள் சீசனில் வந்து பச்சை மஞ்சளை நல்லா தோல் சீவிட்டு நல்லா து கேரட்டு துருவுல துருவி கொஞ்சம் பெப்பர் பொடி, கொஞ்சம் ஏலக்காய் பொடி, இந்த ப மஞ்சள் எல்லாத்தையும் போட்டு காய்ச்சி எடுத்து வடித்து அப்படியும் பண்ணிக்கலாம். இந்த மஞ்சள், மிளகு, ஏலக்காய் வ வறுத்து லேசாக சூடு பண்ணி பொடிச்சு வச்சுட்டோம்னா நமக்கு எப்போ வேணாலும் இந்த போட்டு காய்ச்சிக்கலாம். இது எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும், ஹெல்த்தியானது, ரொம்ப மெடிசன் குணம் உள்ளது. இது எல்லாருமே குடிக்கலாம், ரொம்ப அருமையாக இருக்கும். எல்லோரும் பண்ணி பாருங்க, எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.